குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவு பிறப்பு முதல் இறப்பு வரை கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்றது இந்த பதிவில் நாம பார்த்துருவோம். சரி, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போயிடுங்க. இந்த பதிவு கும்பராசி லக்ன நேயர்களுக்கானது. கும்பம் வந்து சனீஸ்வரனுடைய அம்சம் பெற்ற ஒரு லக்னம். கும்பம் வந்து ஒரு ஸ்திர ராசி. அதே மாதிரி கும்பம் வந்து சனியினுடைய மூல திரிகோண வீடு. இந்த கும்பம் இயற்கையிலேயே காலபுருஷ தத்துவத்திற்கு பதினொன்னாம் வீடா வர்றது. காலபுருஷ தத்துவத்திற்கு பதினொன்னாம் வீடா வர்றதுனால எப்பயுமே கும்பத்துல பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் வாழ்க்கையில அவர்களுடைய நியாயமான ஆசைகள், நியாயமான எண்ணங்கள் நிச்சயமா நிறைவேறிடும். கொஞ்சம் காலதாமதம் முன்ன பின்ன ஆனாலும் கூட மோஸ்ட்லி நடந்துடும். அதே மாதிரி வாழ்க்கை வீணா போயிடுச்சு, வாழ்க்கையில இவங்க நல்லா இல்லை, வாழ்க்கையில இவங்க சரியில்லாம போயிட்டாங்க, நொடிஞ்சு போயிட்டாங்க, எங்கேயோ இருந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்துட்டாங்க, இந்த மாதிரியான நிலையெல்லாம் கும்பராசி லக்னக்காரங்களுக்கு பெரும்பாலும் வராது. தொண்ணூறு பர்சன்ட் வராது. ஒரு பத்து பர்சன்ட் ஏன் நான் கேப் விடுறேன் அப்படின்னா, ரொம்ப மோசமான கிரக அமைப்புகளோடு ஜாதகத்துல பிறந்துட்டா மட்டும்தான் அந்த மாதிரியான சூழல்லாம் வரும். மற்றபடி இவங்களுக்கு வராது. ஏன்னா இந்த பதினொன்னாம் வீடு வெற்றியை குறிக்கக்கூடிய வீடு. அந்த வெற்றியை குறிக்கக்கூடிய வீடான கும்பமே ஜென்மராசி லக்னமாக வந்துட்டவங்களுக்கு பெரும்பாலும் லைஃப் ஓரளவுக்கு பெட்டராக தாங்க இருக்கும். அதாவது அவங்க பிறந்து வளர்ந்த ஸ்டேட்டுக்கும் அவங்க ஃபைனல் லைஃப்பை முடிக்கிற ஸ்டேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியோடு தான் இருப்பாங்க. குறையோடு யாரும் இருக்க மாட்டாங்க. இதே சனியோட வீடு தான் மகரமும். ஆனால் அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மகரம் படபடன்னு பேசுவாங்க, ஆனால் கும்பம் நிதானமாக பேசக்கூடியவங்க. மகரம் இமோஷன்ஸை டக்குன்னு வெளிக்காட்டிடுவாங்க. ஏன்? அங்கே வந்து செவ்வாய் உச்சமாகிறாரு, அவர் வந்து இமோஷன்ஸ்க்கு காரகன். அப்படியே அவுட் பஸ்ட், கோபம் எல்லாமே டக்குன்னு வந்துடும். ஆனால் கும்பம் நிறுத்தி நிதானமாக செய்யக்கூடியவர்கள். கும்பத்தில் இருக்கவங்களுக்கு இமோஷன்ஸ் அதிகமாக பாதிக்காது. கும்ப ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் காரியம்தான் முக்கியம், வீரியம் முக்கியம் இல்லைன்றதுல தெளிவாக இருக்கக்கூடிய ஆட்கள். ரிஸ்க் எடுத்தாலும் கால்குலேட் பண்ணி அளவாக எடுக்கக்கூடிய ஆட்கள் இவங்க. மகரத்தில் அப்படி கிடையாது. ரிஸ்காக பார்த்துக்கலாம், எங்கே வேணாலும் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஜம்ப் பண்ணுவாங்க. அந்த தைரியம் அவங்களுக்கு இயற்கையில அந்த தெனாவட்டு தைரியம் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா செவ்வாய் உச்சமடைகிற ராசின்றதுனால. ஆனால் கும்பம் அப்படி இல்லை, அளவாக தான் இருப்பாங்க. தேவையில்லாமல் பேச மாட்டாங்க, தேவைக்கு தான் பேசுவாங்க. சண்டையாக இருந்தாலும் தேவையான வார்த்தைகளை மட்டுமே பேசுவார்கள். ஆனால் ஒருத்தங்களை காயப்படுத்தணும்னு நினச்சி பேசிட்டாங்கன்னா அவங்க பேசுகிற அந்த சில வார்த்தைகளே போதும், ரொம்ப காயப்படுத்திடும். இவங்களுக்கு கஜ கஜான்னு பேசணும், கெட்ட வார்த்தை பேசிதான் ஒருத்தங்களை காயப்படுத்தணும்லாம் இல்லை. நல்ல நைஸாக டீசெண்டாக பேசியே ஒருத்தங்களை இது பண்ணுறது இவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் பெரும்பாலும் அப்படி செய்ய மாட்டாங்க மோஸ்ட்லி. ஏன்னா கும்பம் வந்து குணங்களின் தன்மை, நல்ல குணங்கள் முழுமையாக இருக்கிறவங்க. இந்த பெருந்தன்மைன்ற விஷயமே இவங்ககிட்ட நிறைய இருக்கும். ஓரளவுக்கு விட்டு கொடுப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில என்னைக்கு இருந்தாலும் ஒரு வடு, ஒரு ரணம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். எதை ரிலேட்டடா? இவங்க பெத்தவங்க ரிலேட்டடா, தாய் தந்தை இருவர் ரிலேட்டடாகவும் ஒரு ஒரு ரணம் இருக்கும். அதை வந்து வெளியில கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. ஏன் அவங்களுக்கே தெரியாது. அவங்களே எனக்கு நான் இப்படிலாம் இருந்திருக்கேன், இப்போ வந்து தான் எனக்கு தெரியுது ஏன் இப்படிலாம் இருந்தோம், இதுதான் காரணம் போல இருக்கு அப்படின்ட்டு. தெரிஞ்சாலும் மாற்றிக்க மாட்டாங்க. கடைசி இவ்வளோ நாள் இருந்தாச்சு, இதுக்கு மேலே என்ன, போ அப்படியே போய் போய் சேரலாம் அப்படின்ற மாதிரி இருந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு நபர்கள் இவங்க. ரொம்ப முக்கியமாக இவங்களுடைய குணங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஃபைனான்ஸ். இவங்ககிட்ட காசு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அதை ரெண்டாக ஆக்கி தான் உங்ககிட்ட கொடுப்பாங்க. வட்டி கடை, அடகு, நகைக்கடை, பேங்க்கு, காசு நிறைய புழங்குறது இடங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல இவங்களை வந்து வேலைக்கு வச்சா அந்த இடத்துல அந்த தனம் அப்படின்றது பெருகும் பெரும்பாலும். இனி அவங்க ஜாதகத்துக்கு இது ரொம்ப மோசமான ஏதோ எதிர்பாராத ஏதாவது அயோகம் இருந்தா வேணா கீழே போகலாம், அது தெரியாது. ஏன்னா அப்பயுமே அவங்கவுங்க ஜாதகத்துல முக்கியமாக மாற்றங்கள் இருக்கும். இப்போ நான் சொல்றதெல்லாம் பொதுவான அமைப்பு, புரியுதா? இது வந்து கும்பத்திற்கான பேஸ். இதுக்கு மேலே சில ஜாதகங்கள்ல சில கிரகங்கள் நல்லா இருக்கும், சில கிரகங்கள் மோசமாக இருக்கும். அதுபடி வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஆனால் ஒரு பேஸ் ரஃப் ஐடியா தான் நான் கொடுக்குறேன். இதை மட்டும் வச்சுட்டு கும்பம்னா இவ்வளோதான் இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக நீங்கள் லைன் போட்டுலாம் வேலை பார்த்தீங்கன்னா சரியா வராது, புரியுதா? ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியா ஒரு ஐடியா தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் கும்பத்தில் பிறந்தவங்க இப்படி தான் இருக்கணும்னு அக்யூரேட்டாக இருக்காது, புரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக ஏதாவது நீங்கள் டிசிஷன் எடுக்கணும் அது பண்ணணும்னா இதை மட்டும் பார்த்துட்டு போய் எடுத்துடாதீங்க. உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க, என்ன தசை நடக்குதுன்னு பார்த்துக்குங்க, புரியுதா? இப்போ தொழில் பண்ண போறீங்கன்னா தொழில் சார்ந்த ஜா கிரகம் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தொழிலை பண்ணுங்க. நீங்கள் பாட்டுக்கு நீ நீச்சமாக இருக்கக்கூடிய பத்தாம் அதிபதி ஓட தசை புக்தியில் போய் ஒரு தொழில் தொடங்குனீங்கன்னா மொத்தமும் நாசமாயிடும். அதனால பொறுமை. நான் சொ நான் முன்னாடி சொல்லிட்டு நிறைய சனியினுடைய குணாதிசயங்கள் கொண்டவங்கன்ட்டு இவங்களோட எஃபர்ட்ஸ் எப்பயுமே ஃபுல்ஃபில் ஆக ஃபுல்ஃபில் ஆகிடும். அதுக்கு வந்து குறை அப்படின்றது இருக்காது. அதே மாதிரி இவங்களை இவங்க என்னதான் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாலும் ஒரு பத்து பேர் சொந்தக்காரங்களோ யாராவது ஒருத்தர் இவங்களை எப்போ பார்த்தாலும் மொச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மற்றவர்களின் விருப்பத்திற்கு பாத்திரமானவர் இவர். பெரும்பாலும் மகரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அதாவது அவங்க லுக்கில் அப்பியரன்ஸில் எங்கேயாவது ஒரு குறை இருக்கும். ஆனால் கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படி இருக்காது. பர்ஃபெக்ட் அப்பியரன்ஸ், பர்ஃபெக்ட் லுக்கு. பெரும்பாலும் அளவுனா இவ்வளோதான், ஹைட்டுனா இப்படி தான் இருக்கணும், பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும், ஆம்பளைன்னா இப்படி தான் இருக்கணும், அவன் தலை முடிப்பார் எப்படி இருக்கான், அந்த மாதிரி ஒரு ஒரு லுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய ஒரு லுக்கு. இவங்களுடைய கல்வியினுடைய அமைப்புன்றது ரிஷப ராசியா நான்காம் வீடு வருது. ஸோ இவங்க ஆர்ட்ஸ், ஃபைன் ஆர்ட்ஸ், நுண்கலைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க. நிறைய புத்தகங்கள் படிப்பாங்க, நிறைய ரொமான்டிக் நாவல்ஸ் படிப்பாங்க, நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸில் போய் ஆக்ட் பண்ணணும்னு நினைக்கிறது, மூவிஸில் ஆக்ட் பண்ணணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். கலை இவங்களை எங்கேருந்தாவது ஈர்க்குங்க. கல்வி க ஸ்கூல் டைம்லேயே கூட ஏதாவது ஒரு மியூசிக், டான்ஸ், அது இது ஏதாவது ஒன்றில் இவங்க பேச்சு போட்டி, கவிதை போட்டி, இப்படி ஏதாவது ஒன்றில் இவங்க தன்னை இன்வால்வ் பண்ணிக்குவாங்க. இவர்களுடைய வாழ்க்கை பெரும்பாலும் சந்தோஷமானது அப்படின்னா, அதாவது குறிப்பாக கல்யாண வாழ்க்கை சந்தோஷமானதாக இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். ஆனால் அவங்க நினைச்ச வாழ்க்கையாக இருக்காது, கிடைச்ச வாழ்க்கையை சந்தோஷமானதாக மாற்றிக்குவாங்க. இதுதான் இவங்களுடைய வாழ்க்கை பெரும்பாலும். நினைத்தது கிடைக்காமல் கிடைத்ததை மிகவும் சந்தோஷமானதாக மாற்றிக்கொள்வார்கள். அந்த பக்குவம் இவங்ககிட்ட இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்பயுமே மெடிசன் ரிலேட்டடு, சர்ஜரி, கலை கலை ஏன்னா இந்த இவங்களுடைய சுக்கிரனோட ஆக்டிவேஷன் இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. இந்த மாதிரி துறைகள் இதெல்லாம் இவங்களுக்கு நல்லா ஒத்து வரும். சொந்தமாக தொழில் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை. சொந்த ஓன் பிஸ்னஸ் பண்ணுறது நிறைய பேர் கும்பராசி லக்னக்காரங்க ஓன் பிஸ்னஸில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன், நிறைய ஜாதகங்கள். காரணம் ஒரு சிம்பிளான காரணம் தான், இவர்களுடைய அந்த போட்டிகளை ஜெயிக்கக்கூடிய அந்த ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தினுடைய அதிபதி பத்தாம் வீட்டில் வந்து நீச்சம் அடைகிறாரு. பத்தாம் வீட்டில் நீச்சம் அடையும்போது என்ன ஆகுது, இவங்க தொழில் போட்டியால் நொடிஞ்சு போயிடுவாங்க சொந்த தொழில் வச்சாங்கன்னா. ஏன்னா போட்டியில தோக்கக்கூடிய அமைப்பு தானே ஆறுக்குரியவன் நீச்சம் அடைஞ்சா. ஸோ சொந்த தொழில் வச்சா தொழில் போட்டி இல்லாம மோனோபோலியா இருந்தா வைக்கலாம். சார் என் ஏரியாவில் கடையே இல்லை சார், நான் வச்சாதான் உண்டு, அப்படியே ஓகே வச்சுக்கோங்க. ஆனால் என்னைக்கு அதுக்கு பக்கத்தில் இன்னொரு கடை வருதோ உங்க தொழில் உட்கார ஆரம்பிச்சிடும். போட்டி உங்களை கொன்றுவிடும், தொழிலை கொன்னுடும். ஸோ சொந்த தொழில் பண்றதுன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. தொழில் போட்டியால் உங்களை ஜெயித்து நீங்கள் ஜெயிச்சு அதில் வந்து ஒரு கை பார்த்தரலாம் என்ன ஆனாலும் அப்படின்னு போய் ஜெயிக்கிற ஆட்கள் கிடையாது. ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கு மேலே லாஸ் தாங்காது, இதுக்கு மேலே போனால் முதலுக்கு மோசமாயிடும்ட்டு அப்படியே கைமாற்றி விட்டுட்டு வெளில வர மாதிரியான ஆட்கள் தான் நீங்கள். ஏன்னா உங்களுக்கு அந்த போட்டின்றது வந்துருச்சுனாவே தொழில் உட்கார ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? ஸோ சொந்த தொழில் பண்ணுறவங்க மட்டும் பார்த்து எச்சரிக்கை. சேலரிடு எம்ப்ளாயீஸு, ஃப்ரீலான்ஸில் இப்போ நீங்கள் ஒரு ஸ்கில் வச்சுருக்கீங்க, அடுத்தவங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு வருவீங்க. இப்போ ஒரு கன்சல்டன்சி வச்சுருக்கீங்க, லாயரு, ஆடிட்டரு, இந்த மாதிரி சொந்த தொழில், இதெல்லாம் வந்துட்டு தொழில் தான். ஆனால் இது எப்படின்னாக்கா செல்ஃப் எம்ப்ளாய்டு, பிஸ்னஸ் கிடையாது. இங்கே மூலதனம் இல்லை.
மூளை தான் மூலதனம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக ஒத்து வரும், நல்லா பண்ணுவாங்க. பிளான் போட்டு கொடுக்கறது, ஆர்கிடெக்சர் பிளானிங், ஸ்கெட்ச் இதெல்லாம் பக்காவாக பண்ணுவாங்க. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் புரோக்கரேஜ், ஏன்னா ஐந்தாம் வீடு இவங்களுக்கு இயற்கையாகவே மிதுனம் வருது, சூப்பராக அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. ஒரு இடத்துல போய் கமிஷன் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி துறைகள் தான் இவர்களுக்கு பெரும்பாலும் ஒத்து வரும். அடுத்தவனுடைய காசை வைத்து முதல மூலதனமாக வைத்து தொழில் செய்து அதில் வரும் லாபத்தை அடுத்தவனுக்கு கொடுத்துட்டு அதில் கொஞ்சம் ஒரு சின்ன பங்கு கமிஷனாக எடுத்துக்கக்கூடிய தொழில் இவங்களுக்கு என்றைக்குமே சக்ஸஸ் ஆகும். ஆனால் அந்த அடுத்தவனுடைய காசு போட்டு நல்லா பண்ணுறோம், ஏன் நம்ம காசையை போட்டு நம்ம எடுக்கலாமேன்னு போட்டிங்கன்னா நஷ்டமாயிடும். ஜாக்கிரதை. அஃப்கோர்ஸ் இது எல்லா கும்பலக்னக்காரங்க ராசிக்காரங்களுக்கும் இப்படி தானே சார்? இல்லை, ஒரு சிலருக்கு ரேராக ஜெயிச்சிடலாம். அதை அது பெக்யூலியராக ஏதாவது கிரக அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் வேணால் ஜெயிக்கலாம், சரிங்களா? பட் பெரும்பாலும் இப்படி தான் இருக்கும். இவர்களுடைய திருமணத்தை நான் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு விரும்பினது கிடைக்காம கிடைச்சதை ஏற்றுக்கொண்டு சந்தோஷப்பட்டு சந்தோஷமானதை மாற்றிக்குவாங்க. என்ன, ஆனால் அது வெளியில பார்க்கும்போது தெரியாது உங்களுக்கு, ஆனால் உள்ளுக்குள்ளே சின்னதாக அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ரகசியத்தை வெளில சொல்லவே மாட்டாங்க. இன்னொன்று, கும்பராசி லக்னக்காரர்கள் அமுக்கர்கள். அவங்க மனசுக்குள்ள இருக்கிறத அவங்களா வாயில சொல்லாம கண்டே பிடிக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. Very very secretive people. எல்லாரும் சொல்லுவாங்க விருச்சிகம் தானே சார் பயங்கர இது உள்ள வச்சு வெளியில பேச மாட்டாங்க அப்படின்னு. இல்லை, கும்பம் தான். விருச்சிகக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள வச்சு வெளியில நெகட்டிவா ரியாக்ட் பண்ணிடுவாங்க, அது சந்திரன் நீச்சமாகிறதுனால. ஆனா இவங்க எப்படின்னா உள்ள வச்சிருப்பாங்க, அது ஒரு பெரிய ரகசியமெல்லாம் இல்லாம கூட இருக்கலாம். ஆனா இவங்களா சொல்லாம வெளியில தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது இவங்க மூஞ்ச வச்சு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, இவங்களுக்கு தெரியாது. முகத்தை வச்சு இவங்க அகம் என்னன்னு தெரிஞ்சுக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு சீக்ரெட்டிவ் பீப்புள். நம்பிட்டீங்க, உங்களை நம்பிட்டாங்க கடைசி வரைக்கும், அதாவது மொத்த லைஃபுமே அவங்களுக்கு நாசமா போக போகுது உன்னை நம்பினதுனால அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கவலையே படாம கூட நிற்பாங்க. நம்பிட்டால் அந்த அந்த லாஸ்ட் எலமெண்ட் ஆஃப் ட்ரஸ்ட்ன்றது இருக்கிற வரைக்கும் விட்டே கொடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு நல்ல குணம் இவங்க கிட்ட இருக்கு. பொதுத்துறையில நிறைய கும்பராசி லக்ன நேயர்களை பார்க்கலாம். ஏன்னா சனி மூலத்திரிகோண வீடு, காலபுருஷனுக்கு வெற்றி தரக்கூடிய கும்பம். இந்த கும்பத்துல நிறைய அரசியல் பிரமுகர்கள், பெரிய ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸை பார்க்கலாம். அது வந்து நிறைய பேர் இருக்காங்க. அரசியல் இவர்களுக்கு, பொது வாழ்க்கை இவர்களுக்கு ஒத்து வரும். ஏன்னா பொது வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய எல்லா தன்மைகளும் இவர்களுக்கு இருக்கு. மூளை தான் மூலதனம், ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லையா? ரகசியத்தை இவங்க வெளியே கண்டே பிடிக்க முடியாது. அரசியலுக்கு அது ஒரு முக்கியமான விஷயம். இந்த கையில பணத்தை பத்தாக்கக்கூடிய அந்த மாயாஜாலம் இவங்க கிட்ட இருக்கு, அதையும் சொல்லிட்டேன். சொந்தமா தொழில் பண்ணக்கூடாது, அடுத்தவங்களுடைய இதுலதான் இவங்க செய்யணும், அதையும் சொல்லிட்டேன். அது எல்லாமே அரசியலுக்கான தன்மை தானே. ஸோ அரசியல் இவர்களுக்கு சூப்பராக ஒத்து வரும். நிறைய கும்பராசி லக்னக்காரங்களை அரசியலில் ப அரசியலில் ஜெயிச்சது உண்டு. சின்ன லெவலில் ஒரு சேர்மன், வார்டு மெம்பர் லெவல்ல இருந்து பெரிய மந்திரி லெவல் வரைக்குமே பார்த்துருக்கோம் கும்பராசி லக்னக்காரங்க. இவர்களுக்கு நோய் அப்படின்ற விஷயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் இவர்களுக்கு ஆறாம் வீடு இவர்களுக்கு சந்திரனுடைய கடகமாக வர்றதுனால யூரின் சம்பந்தப்பட்ட, நீர் சம்பந்தப்பட்ட, ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த நீர்த்தன்மை, பிளாஸ்மான்னு சொல்லுவாங்கல்ல ரத்தத்தில், அந்த தன்மையினால் ஏற்படக்கூடிய நீ தொல்லைகள் இருக்கலாம். யூரின், சளி தொல்லை, இந்த மாதிரி தொல்லைகள் இருக்கலாம். மூக்கில் தண்ணி மாதிரி ஒழுகிறது, இந்த மாதிரி தொல்லைகள் இருக்கலாம். கண்ணில் எரிச்சலாகி கண் தண்ணி மாதிரி வர்றது, இதெல்லாம் இவர்களுக்கு வரலாம். நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்கள் இவர்களுக்கு நோயாக வரும். இன்னொன்று மனநிலை, நிறைய பேர்த்துக்கு மென்டல் டிசீசஸும் வரும். நோயின்னு வந்தால் இவர்களுக்கு இந்த மாதிரி நோய்கள் தான் நீண்ட காலம் இருக்கும். ஏன்னா இது ஜாதகப்படியே இருக்குது. மற்றபடி காய்ச்சல், சளி, தலைவலியெல்லாம் வந்தால் வரும், போயிடும், அவ்வளோதான். பட் இதெல்லாம் உங்களுக்கு வந்துச்சுன்னா கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படியே இருக்கக்கூடிய நோய்கள். இது இது லைஃப் நிறைய காலத்துக்கு உங்களை படுத்தும், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இவர்களுடைய ராசிநாதன் சனீஸ்வரன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் தான் வந்துட்டு நீச்சம் அடைகிறாரு. அதனால புது முயற்சிகள், நான் சொன்னேன், புதுசாக தொழில் தொடங்குறது இவங்களுக்கு செட் ஆகாது. ஆல்ரெடி யாரோ ஒருத்தர் செஞ்சுட்டு இருந்த தொழிலை வேணா இவர் அப்படியே டேக் ஓவர் பண்ணிக்கலாம். அப்பையும் பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாலாம் கொண்டு போக முடியாது. அதுக்கான காரணத்தை நான் முன்னுமே சொல்லிட்டேன். சகோதரர்கள், இவர்களுக்கு சகோதரர்களாலும் சகோதரர்களுக்கு இவர்களாலும் பெரிய லாபம் இல்லை. ஒருவேளை இவர்களுக்கு சகோதர சகோதரிகளா இவங்க வந்து இவங்க தங்கச்சி தம்பி அண்ணன் அக்காவுக்கு கொஞ்சம் ஏதோ நல்லது செய்யலாம், அவங்களுக்கு இவங்களால பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனா இவங்களுக்கு அவங்களால என்னைக்குமே பிரச்சனை இருக்கும். இவங்க அவங்கள எதிரியா நினைக்க மாட்டாங்க, போட்டியா நினைக்க மாட்டாங்க, அவங்க இவங்களை எதிரியா நினைப்பாங்க. அது மேபி சின்ன வயசுல நல்லா இருந்திருப்பாங்க, நடுத்தர வயசுல தெரியலாம், அல்லது லேட்டர் ஒரு ஐம்பது வயசுல சொத்து பிரிக்கிற டைம்லலாம் கூட பெருசா தெரியலாம். சின்ன கல்யாணம் ஆகாத போதெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியாது, சரிங்களா? ஸோ இதுதான் இவர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியது யாருன்னா குரு. ஏன்னா இவர்களுக்கு தனஸ்தானாதிபதியாகவும் தனகாரகனாகவும் வர்றது குரு பகவான். அதுவும் லாபாதிபதியாகவும் குருவே வராருங்க. ஸோ குரு தசை வந்துருச்சு, அந்த டைம்ல நீங்க பணம் கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் பண்ணலாம், நல்லா செட் ஆகும், சரிங்களா? உங்க ஜாதகத்துல குரு ஓரளவுக்கு நல்லா இருந்துட்டா கூட உட்கார வச்சிருவாரு, ஒரு ஸ்டே ஒரு ஸ்டேட்டஸ்ல கொண்டு போய் உங்களை அப்படியே செட் பண்ணிடுவார். உங்களுக்கு நன்மை செய்யும் கிரகங்கள் சுக்கிரன், புதன், குரு, சனி, இதெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்யும் கிரகங்கள். நன்மையும் ஓரளவுக்கு செய்யும், தீமையும் சில நேரங்களில் செய்யுன்ற மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்கள் ராகு. கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் அதிகமாக செய்யக்கூடிய கிரகங்கள் எடுத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது, இதெல்லாம். சரி நேயர்களே, இந்த பதிவை நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் இது ஒரு பதிவினுடைய அளவு காரணமாக, நேரம் காரணமாக நம்ம சுருக்கமாக முடிச்சிடலாம். இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன் கும்பராசி லக்னக்காரங்களுக்கு. இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து வருதுன்னு பாருங்கள். ஒத்து வந்துச்சுன்னா என்னென்ன ஒத்து வருதோ அதை கீழே எழுதுங்க, மக்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒத்து வரல சார் எனக்கு நீங்கள் சொன்னது அப்படியே தலைகீழாக இருக்குன்னாலும் பரவாயில்ல, அதையும் எழுதுங்க. ஏன்னா இது ஒரு ஆய்வு பதிவு தான், ஒன்றும் நூறு பர்சன்ட் எல்லாரும் கரெக்ட் ஆகிடாது, சரிங்களா? சரி, அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ஆன்மீக கேள்விகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ்லேயும் போடலாம். ஸ்க்ரீனில் நம்பர் தெரியும், அது எங்களோட நம்பர். அதை எடுத்துகிட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, கன்சல்டேஷன் வேணும்னாலோ, கைரேகை ஜோ இந்த மாதிரி பிரசன்னம், நியூமராலஜி இந்த மாதிரி எந்த பிரச்சனைனாலும் அதுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்த்து கொடுத்துடலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த பதிவு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.